ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னாக்கா, Bethlehem பக்கத்தில் பாலஸ்தீனில் இருக்கோம். இது எந்த இடம்னாக்கா, ஆடு மேய்க்கிறவங்களுக்கு இறைத்தூதர் வந்து பெத்லஹேம்ல இயேசு பிறந்திருக்காரு, நீங்கள் போய் பாருங்க, ஆட்டு தொழுவத்தில் இருக்க தொட்டியில் இருக்காரு அப்படின்ற அறிவிச்ச இடம் இது. சரிங்களா? இதை மெமோரியல் மாதிரி பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த வந்து அடையாளப்படுத்திருக்காங்க. அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறோம். இந்த இடம் மெமோரியலுக்காக இது பண்ணியிருக்காங்க. ஆடு மேய்க்கிறவங்களுக்கு இந்த இடத்த வந்து இந்த இடத்துல வானதூதர் வந்து அறிவிச்ச இடம் இது. சரிங்களா? இதனுடைய ஹிஸ்ட்ரி வந்து லைட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது வந்து இந்த ஆடு மேய்ச்சதுக்கான இடத்த வந்து ஓகே இதை வந்து இது பண்ணியிருக்காங்க, அடையாளப்படுத்திருக்காங்க. அந்த பழைய இடங்கள்லாம் அப்படியே இருக்கும். இதெல்லாம் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. பர்மிஷன் உள்ள போகிறதுக்கு பூட்டு போட்டிருக்காங்க. இது வந்து இந்த லொக்கேஷன்லாம் வந்து மேப் கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கே இருக்கோம், எந்தெந்த லொக்கேஷன் கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து அவங்க பயன்படுத்தின அந்த அந்த இதெல்லாம் இருக்கு, பாத்திரங்கள்லாம். பாருங்க. இது ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு. அவங்க பயன்படுத்தின பொருட்கள். அது எல்லாத்தையும் அப்படியே பதப்படுத்தி வச்சிருக்காங்க. இங்க ஒரு ப்ரேயர் ஹால் மாதிரி அதை செட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இங்க ப்ரேயர் பண்ணலாம். இயேசுநாதர் பெத்லகேம்ல பிறந்தத இடத்த வந்து இங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்தது, ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட அறிவிக்க அந்த இந்த வான தூதர்கள் வந்து அறிவிச்ச இடம். சரிங்களா? இது வந்து இவ்வளவு தூரம் இருக்கு. இந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு நல்ல பிளேஸ். சரிங்களா? இது இங்கேருந்து வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிட்டி எல்லாம் வெளியில இருந்து தெரியும். நம்ம டோட்டலாக பாலஸ்தீனுக்குள்ள வந்திருக்கோம். பாலஸ்தீன் வந்து இது வந்து கொஞ்சம் பாதுகாப்பான ஏரியா. சரிங்களா? பாருங்க எல்லாத்தையுமே.